வணக்கம் தோழர்களே, இந்த வீடியோல நம்ம யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கதையை பார்க்குறோம். மாக்கினாம்பட்டி என்ற சின்ன கிராமத்துல சசிதரன் என்ற ஒரு நேர்மையான வியாபாரி வாழ்ந்தார். அவர் தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ய திட்டமிட்டார். உறவினர்களும் நண்பர்களும் அதிகம் என்பதால் சாப்பாட்டுக்கான ஏற்பாடாக அதிக நெல்லை வாங்கி அரிசியாக செய்து வைக்கலாம் என்று எண்ணினார். அதே ஊர்ல ஒரு பண்ணையார் விவசாயி அவரும் வாழ்ந்துட்டு வந்தார். அவரிடம் இந்த வியாபாரி சென்று, ஐயா, என் மகன் திருமணத்துக்காக ஒரு மூட்டை நெல் வேண்டும், நல்ல விலையில் தரமான நெல்லை கொடுங்கள் என்று கேட்டார் அந்த வியாபாரி. பண்ணையார் தந்திரமாக யோசித்து நல்ல நெல்லை தருகிறேன் என்று சொல்லி வீட்டிற்குள் சென்று ஒரு சின்ன கூடையில் நெல்லை எடுத்துக்கொண்டு வந்து காண்பித்தார். இதுதான் மிகவும் உயர்ந்த தரமான நெல், இதையே வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார். அது நன்றாக இருந்ததால், சரி இவையே கொடுங்கள், விலை என்ன என்று வியாபாரி கேட்டார். இதன் விலை ஆயிரம் ரூபாய் என்றார் பண்ணையார். திருமணத்தை நன்றாக செய்ய வேண்டும் என்று வியாபாரி தயங்காமல் பணம் கொடுத்து நெல் மூட்டையை என் வீட்டிற்கு அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார். சிறிது நேரத்தில் பண்ணையார் அனுப்பிய வேலைக்காரன் அதே சிறிய கூடை நெல்லை மட்டும் கொண்டு வந்து கொடுத்தான். இதுதான் உங்களுக்காக அனுப்பியது என்றான். அதிர்ச்சி அடைந்த வியாபாரி, நான் ஒரு மூட்டை நெல்லுக்காக ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், என்ன இது ஒரே ஒரு கூடையில் மட்டும் எடுத்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதை பற்றி எனக்கு தெரியாது, நீங்கள் நேரே பண்ணையாரிடம் பேசினால் நன்று என்று வேலைக்காரன் சொல்லிவிட்டு சென்று விட்டான். வியாபாரி பதறி ஓடோடி பண்ணையாரை சந்தித்து, ஐயா, நீங்கள் மாதிரிக்காக காட்டிய கூடையை மட்டும் அனுப்பியிருக்கிறீர்கள், நான் கேட்டது மூட்டை நெல்தானே என்று கேட்டார். பண்ணையார் நிதானமாக, நான் ஒருபோதும் மூட்டை என்று சொல்லவில்லையே, ஒரு கூடையை காட்டி இதன் விலைதான் ஆயிரம் ரூபாய் என்றேன். நீங்கள் ஒப்புக்கொண்டு பணம் கொடுத்தீர்கள். இப்போது வந்து எதற்கு வாக்குவாதம் செய்கிறீர்கள் என்றார். சச்சரவு பெரியதாகி வியாபாரி நீதிக்காக மரியாதைராமனை நாடி நாடினார். மரியாதைராமன் இருவரையும் அழைத்து விசாரணை செய்தார். பண்ணையார் தனது பேச்சால் தன்னை விடுவிக்க முயன்றார். ஆனால் ராமன் அவரது வார்த்தை ஜாலத்தை கவனித்தார். இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர ஒரு மாதம் நேரம் தேவை. அதுவரை நீர் இருவரும் ஒரே வீட்டில் வாழ வேண்டும். வியாபாரி, நீ பண்ணையாருக்கு சாப்பாடு போட வேண்டும். அவர் நீங்கள் சாப்பிடும் அளவுக்கு சோறு போட வேண்டும் என்று மரியாதைராமன் கூறினார்.
பின்னர் ராமன் வியாபாரியிடம் தனியாக அழைத்து, சாப்பிடுவதற்கு முன் உம்முடைய வயிறை நிரப்பிக் கொள்ளுங்கள். அவருடன் சாப்பிடும்போது ஒரே ஒரு பருக்கை சோறு மட்டும் அவருக்கும் உமக்கும் போடுங்கள் என்றார். வியாபாரியும் அவ்வாறே செய்தார். இரண்டாவது நாளே பசியால் பிணங்கிய பண்ணையார் ராமனை நாடினார். ஐயா, ஒரு பருக்கை சோறுதான் கொடுக்கிறான். அதை மட்டும் சாப்பிட்டு நான் வாழ முடியுமா என்று கதறினார். மரியாதைராமன் நிதானமாக, சோறு என்றால் வயிறு நிறைய உண்பது அல்ல. நீங்களே ஒப்புக்கொண்டது போல் அந்த ஒரு பருக்கை சோற்றை உண்டுதான் ஆக வேண்டும் என்றார். பண்ணையார் திணறினார். ஐயா, நான் தவறு செய்துவிட்டேன், மன்னித்து விடுங்கள் என்றார். அப்போது மரியாதைராமன் கடுமையாக கூறினார். தெரிந்து செய்த மோசடிக்கு மன்னிப்பு இல்லை என்று கூறினாலும் இது உமது முதல் தவறாக இருக்கின்றது. ஆகவே பெரிய தண்டனை எதுவும் இல்லாமல் நீ இந்த வியாபாரிக்கு இரண்டு மூட்டை நெல்லை கொடுக்க வேண்டும் என்றார். இவ்வாறு நேர்மையும் நியாயமும் வென்றது. மோசடி செய்த பண்ணையாரும் நியாயத்தை உணர்ந்து நேர்மை வழியை தேடினார். ஏமாற்றாதீர்கள், ஏமாறாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க எங்க வீடியோஸை பார்க்க மறக்காம லக்ஷிதா டேல்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.